அந்த கோலத்தையும் இந்த ஓடு விட்டு தன்னவன் வினாசரிக்க சுத்தமாக பராக்கிரமிக்கும் எல்லாருக்கும் நான் இந்த அஸ்தகிரி உதயகிரி ஆண்டு வரக்கூடிய கண்டன் மார்கோடகன், கண்டன் மார்கோடகன் வடிவோடு இருந்தால் யாவற்றை வெல்லவன் கதறி கதறி சிதறி ஒரு ஆட்சமே கிடையாது. இருந்தாலும் எனக்கு முன்னதாக வரக்கூடிய காவலரை காணவில்லை. பார்க்கலாம் பார்க்கலாம் பார்க்கலாம்.
ஏய் கமலா, அந்த மாதிரி எடை பண்ணி காட்டு காட்டு காட்டுற என்னத்தை காட்டுறது, எங்க காட்டுறது, எப்போ காட்டுறது?
ஓ ஒரு வாரம் பாப்பா லேசா காட்டி வருவா.
அங்கே என்ன பண்ற? ஏய், இன்னும் காட்டு காட்டுன்னு சொல்லி கிடக்குற விவரத்தை சொல்லலாம்.
என்னத்த காட்ட சொன்னாங்க?
ஆ காட்டு, அதை தான் கேட்குறான்.
உன் திறமை காட்டுன்னு சொன்னா என்னத்த காட்டுறது, எங்க காட்டுறது, எப்ப காட்டுறது? இங்க இருட்ட இங்க காட்டுல வச்சு பாருங்க.
இப்ப காட்டுறது. ஆ அதான் இங்கே காட்டுறா, எல்லாம் தெரிவிக்கிறா.
இருட்டுல காட்டுற கொஞ்சம் நல்லா காட்டலாம். நல்லா காதுல வாங்கி போடு.
என்ன சொல்லி வரா?
நல்லா காட்டுன்னு சொன்ன அருமையா வாசிச்சு காட்டு.
அவங்க திறமையை காட்டு.
அவங்க திறமை காட்டுன்னு சொல்றேன்.
ஆ காட்டு.
அவன் பாட்டு அவன் போறான், இவன் அவன் எங்க போறான்?
டேய் அமைச்சரே, வாழ்க, வாழ்க, வாழ்க.
ஐயா. இல்ல வணக்கம் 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 ஐயா.
என்ன பண்றப்ப? எது வணக்கம்? இது வணக்கமா? இது இது வணக்கமா? இது வணக்கமா? வணக்கமா?
ஐயோ.
வணக்கமாடா இது? என் முகத்துல வணக்கம்.
ஐயா, அந்த மூஞ்சி நின்னா கிறுக்கி போச்சுப்பா. அந்த மூஞ்சி நின்னா கிறுக்கி போகுதுன்னா.
ஏண்டா, உன் முகத்தை பத்தி தெரியல? இது வணக்கமா இது? ஏய்!
என்னடா என்ன கேக்குறோம்?
யாரா? எவனை கேட்கற?
அவனுக்கு கேட்டா?
எவனை கேட்கற? மடையா. ஜாக்கிரதை!
சொல்லு சொல்லு.
ஏய்! இந்த மன்னர் வருவதற்கு முன்பதாக
என்ன மண்ணாரு?
எந்த மன்னர்?
என்ன மண்ண? என்ன மயிர் குடிக்க மண்ணாரு?
கொஞ்ச காலம் உள்ள இந்த மன்னர்,
சொல்லு. யாரு?
இந்த மன்னர், ஆமா, வருவதற்கு முன்பதாக வரக்கூடிய காவலன் தாய், நீ வருவதற்கு ஏன் காலதாமதம்?
ஓ, இந்த மன்னர். சொல்லு. சரி. ஆமா. ஓ, ஏண்டா காரணம்னு கேட்க வர?
ஆமா, இப்ப கேட்டனா?
கேளு. கேளுங்க.
கேட்டடா, இப்ப கேட்டடா.
ஏங்க பட்டுன்னு கேளுங்க, நான் சொல்றேன். நான் சொன்னேன்.
என்னத்த சொன்ன?
என்னத்த கேட்ட?
ஏய், ஏனடா காலதாமதம்?
யாரை கேட்ட?
ஒண்ணுதான், இப்பதான் என்னன்னு கேட்டனா?
எப்ப கேட்ட? என்னன்னு கேட்ட?
என்ன நான் என்ன பைத்தியக்காரனா? நானு யார் பைத்தியக்காரன்?
பைத்தியக்காரன் அடிச்சுக்கானப்பா.
ஏனடா காலதாமதம் என்றால்?
மூஞ்சி வச்சு போச்சான் பாருடா அவனுக்கு. ஆறாயிரம் மூஞ்சி வச்சா உனக்கு ஐயோ, இந்த வெளிச்சத்துல என்ன பளபளன்னு நீ அப்படியே மன்மத குஞ்சு.
ஏய், யாருடா?
என்ன
யாருடா? வா, ஏனடா காலதாமதம்
வர்றங்க ஒரே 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 அடிக்கிறேன்னு சொன்னான்.
சொல்லு.
சொல்லு சொல்லு அப்படின்னு யாரு கேக்குற?
ஏன் காலதாமதம் உன்னை கேட்டேன்.
கேளு.
டேய், திரும்ப திரும்ப அங்கே வரையாடா.
ஏங்க ஐயா, இதுல பாருங்க. நீ எடுத்து ஓட்டி திரும்ப ஓட்டு மாட்டி உடனே கை பிடிச்சா பாட்டி.
ஆ, ஆமா,
அவன் கேட்டா ஒரு நாலு சீட்டி அவனை உன்னை கடையில காட்டி டிசி எட்டு கட்சி சீட்டி அதை கொண்டு கடையில காட்டி அது ஒரு பூட்டி அதை கொண்டு போய் விட்டு ஆணையை மாட்டி ஓ பொண்டாட்டி என் பொண்டாட்டி பிரித்து போட்டு அந்த ஆணையை இந்த சீட்டி எடுத்தாங்க பாருங்க.
சீட்டி, ஆமா, டேய் டேய் டேய், காட்டி பூட்டி மாட்டி ஓட்டி, ஆமா, மாட்டி என் முகத்துக்கு நேரம் வா.
அதில் மாட்டி தீஞ்சி போச்சு ஒரு நீட்டி மறுபடியும் ட்ரெயிலர் காட்டி அதில் ஓட்டு ஓட்டி அதை ஒரு பொட்டு வச்சு பூட்டி திரும்பி வந்து நீங்க எடுத்து ஓட்டிங்க.
ஆ
ஆனாச்சா போடுற கமனாட்டி அப்படின்னு அவனை சொல்லிட்டு வந்து அரசன் பேச்சு.
ஆ, இதாடா கேட்ட கேள்விக்கு, கேட்ட கேள்விக்கு பதில். ஏய், இதுதான் இது எந்த நாடும் தெரியுமா?
ஆ, இது தமிழ்நாடு.
இது
தமிழ்நாடு.
இது தமிழ்நாடு.
இது
ஒண்ணுன்னா நான் அதிகார கேட்டேன் நானு.
வேற எந்த நாடு சொல்ற?
நாம் ஆளக்கூடிய இந்த நாடு இதுதான்.
இந்த நாடு எந்த நாடு?
இதுதான்.
இதுதான் வாக்கூரு. வாக்கூரு.
எது வாக்கூரு?
ஆ.
வாக்கூர் என்ற ஒரு ஊர் இருக்குது.
ஏன் அங்க உட்காந்து சாம்பார் சோறு துண்டு என்ன ஊரு?
ஆ, ஆ, ஆ.
வா, சாம்பார் சோறு போட்டாலும் இந்த மூஞ்சி பார்க்க முடியாதா?
ஏண்டா ஏண்டா?
பொடியாடுறா. ஓ பொடியாடுறா,
ஏய்,
ஆ, என்னப்பா?
சாம்பார் சோறு போட்டாலும் இந்த மூஞ்சிய பார்க்க முடியல.
எதுக்கு?
ஏன், என்னாச்சு?
அப்படியே இப்படி ஓத்த தொங்க விட்டான்.
ஏன் சாம்பார்லாம் ஒத்தியா இருந்தா?
ஏய்,
என்னது?
சாம்பார்லாம் ஒத்தியா இருந்தா?
இந்த ஆள் கோழி கறி போடணும் விஷம் பிடிச்சாங்க அந்த ஆளு.
எதுக்குடா எதுக்குடா?
ஆ, என்னது?
ஏய், உலகத்திலே உணவிலே சிறந்த உணவு எது தெரியுமா?
ஆ, அதான் சிறப்பானது.
சாம்பார் சாதம் தான்டா. அதை அடிச்சுக்கிறதுக்கு எந்த சாதமும் கிடையாது.
கிடையாது.
அதை போய் வேண்டாம் வானான்னு சொல்லுவாங்களா யாருன்னா?
அப்புறம் நீ கோழி கறி போடணும் மூஞ்சி தொங்க விட்டு
ஏய் ஏய், நம்ம சாப்பிட்டோமே அது வாக்கு.
சாப்பிட்ட இடம் வாக்கூரு.
நாம் இதை இருக்குது இதுதான் ஆமா, இந்த மாதிரி தான்டா.
இந்த சிமெண்ட் மேடை. சொல்லு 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 சொல்லு.
ஏய், அஸ்தகிரி உதயகிரி.
அரிசிட்ட கறி உரிச்சிட்ட கறியா? அரிசிட்ட கறி. நீ தான் சொன்ன அரிசிட்ட கறி உரிச்சிட்ட கறி.
எது அரிசிட்ட கறி நான் சொன்னேன்? ஏய் டேய், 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 தமிழை ஏன்டா கொல்ற?
நீ தான் சொன்னீங்க அரிசிட்ட கறி உரிச்சிட்ட கறி.
ஐயோ, இங்க வாடா.
ஐயோ, உம்மால தூக்கிட போறாங்க.
டேய், வாடாங்க.
ஐயோ.
அஸ்தகிரி உதயகிரி.
அஷ்டகிரி, அஷ்டகிரி உதயகிரி.
ஆமா.
அஷ்டம் என்றால் என்ன?
ஏய், அஸ்தம் என்றால் சூரியன் மறைகின்றானே அது அஸ்தம்.
உதயம் என்றால் என்ன? அஷ்டம்.
உதயக்கின்ற என்றாலே உதயம், சூரிய உதயமாகின்றானே அதுதான். இந்த அஸ்தகிரி உதயகிரி இந்த உலகத்தையே ஆளக்கூடியவர்கள் நாங்கள் இரண்டு சிங்கங்கள்.
அட பொம்பளை, எப்படி
நான் மேல கை வச்சு கை வைக்கிற. கிட்டவா நாயா எட்டி குஞ்சு நக்க வர நீ.
இதான் நக்கர் நாய் தெரியாதே வச்சுக்கிற.
எதுக்கு வச்சிருக்காங்க? கை மேல வைக்கிற அளவுக்கு ஆயிட்டு நீ.
சரி, கரெக்ட். கோச்சிக்காத சகலா.
யார சகலா?
ஐயோ, சகலகலா வல்லவரே.
யார் சகலா? மாட்டாயா? ஏய், இரண்டு வல்லவர்கள், இரண்டு சிங்கத்துக்கு ஒப்பானவர்கள்.
இரண்டு வல்லவர்கள். ஓ, நீங்க அப்ப அண்ணா ஊம்பி ரெண்டு பேரு.
எப்படி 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 எப்படி?
அண்ணாந்து ஊம்பி.
அது எப்படிடா? அது எப்படி
அண்ணாந்து ஊம்பினா மேல் போடு.
எனக்கு தெரியல. அதுக்கு
கொஞ்சம் படுத்துக்கினே செய்யும்.
ஏதோ ஒருத்தவன் கேட்டான், அந்த விளக்கம் சொல்றான் மாட்டாயா? ஏய், அண்ணன் தம்பி நானே அடியேன். என் பெயர் கண்டன், என் தம்பி கார்கோடகன்.
கண்டன் முண்டம் முண்டம்.
கண்டன் கார்கோடகன், கண்டன் கார்கோடகன் என்ற பெயர்.
கண்டன் கார்கோடகன், கண்டன் கார்கோடகன்.
இந்த பெயரோடு இந்த உலகத்தையே ஒரு குடை நிழல் ஆண்டு கொண்டு வருகிறோம்.
ஆமா, ஆனால் என்ற அர்த்தத்துக்கு அறிகுறி.
ஆனால் ஏய், எங்களுக்கு எதிரி ஒருவன் இருக்கின்றான். ஒருவன்
உங்களுக்கு எதிரியா?
எங்கள் தாயாதிகளை கொன்றவன்.
அது யாரு?
எங்கள் தாயாதி சாமானியமானவர்களா?
ஆஹா,
ஏய், அந்த 1008 அண்டம், 224 புவனம், சப்த சாகரம், சதுர்யுக பாரதம் வார்த்தை பெற்றவர்களின் தாயாதிகள்.
சரி.
யார்? சூரபத்மன், சிங்கமுகன், தாருகன் என்று சொல்லக்கூடிய மாபெரும் அரக்கர்கள். ஏய், அந்த அரக்கர்களை ஒரு சாதா சின்ன பையன் கொன்னுட்டான்டா.
இது ஒரு சாதாரண ஒரு சின்ன பையன்.
யார் அவன்?
யாரு?
அவன் தான்டா முருகன். கந்தன், கடம்பன், கார்த்திகேயன் என்று சொல்லக்கூடிய சுப்பிரமணியன். அந்த முருகன் தானடா என் குலத்தை அழித்தவன். ஏய், அந்த முருகனை பழிக்கு பழி, ரத்தத்துக்கு ரத்தம், கொலைக்கு கொலை செய்ய வேண்டும் என்று நானும் என் தம்பியும் அனுதினமும் முருகனை தேடுறேன். அவன் கிடைக்கல. எங்க இது வரைக்கும் கிடைக்கல.
இது வரைக்கும் கிடைக்கல. இது வரைக்கும் அந்த முருகன் இது வரைக்கும் கிடைக்கல.
அந்த முருகன் எங்க இருப்பான்?
ஏங்க, அந்த முருகனை நான் பார்த்தது இல்லை. ஏங்க, உங்க அப்பாவுக்கு எங்க அப்பா.
ஆமா.
உங்க தாத்தாக்கு எங்க தாத்தா.
ஆமா.
உங்களுக்கு நான்.
ஆமா.
இப்படி படிப்படியா வேற ஆனா முருகன்னு கேள்விப்பட்டேன் நீ. அவனை நான் இது வரைக்கும் பார்த்தது இல்லை.
அவனை தாண்டா நாங்கள் இதுவரையில் தேடுகிறோம். இன்றும் அதுபோல் தேடி சென்று முருகன் கையாள வேண்டும் என்றால் என் தம்பி அழைத்துக் கொண்டு போக வேண்டும்.
சரி.
நீ போய் சென்று என் தம்பி அழைத்துக் கொண்டு வா.